சொன்னால், மனிதனை பொறுத்தவரைக்கும் அவன் ஹுலிக்கல் இன்சான் பைனல் ஹத்தஇ வன் நிசியான், மனிதன் என்பவன் தவறுக்கும் மறதிக்கும் மத்தியிலே படைக்கப்பட்ட ஒருவன். அவ்வாறு அவனுடைய தவறும் மறதியும் உண்டாகின்ற சந்தர்ப்பங்கள், அதே போன்று அதனை ஏற்படுத்தக்கூடிய காரணிகள் இரண்டாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒன்று, ஷைத்தானுடைய ஊசலாட்டத்தின் பேரால் அந்த மனிதன் தவறிலே ஈடுபடுவான். அதே போன்று தன்னுடைய மனோ இச்சை சொல்கின்ற பிரகாரம் அவன் பாவம் செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். இந்த மனோ இச்சையை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு பாடத்தை கற்பிக்கக்கூடிய ஒரு மாதம் தான் ரமலானுடைய மாதம். அதே போன்று ஷைத்தானுடைய ஊசலாட்டம் இல்லாமல் அதனை தடுத்து அல்லாஹு தாலா மனிதனை நலவிலே ஈடுபட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தரக்கூடிய ஒரு சிறந்த மாதம்தான் இந்த ரமலானுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா தஹல ரமலான் ஃபுத்திஹத் அப்வாபுல் ஜன்னஹ், அதாவது சொர்க்கத்தினுடைய கதவுகள் இந்த ரமலானுடைய மாதம் வந்தவுடன் திறக்கப்படுகின்றன. அதே போன்று வகுல்லிகத் அப்வாபு ஜஹன்னம், நரகத்தினுடைய கதவுகள் மூடப்படுகின்றன. வசுல் சிலதி ஷயாத்தீன், ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றார்கள் என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்பானவர்களே, ஷைத்தானுடைய ஊசலாட்டம், அவனுடைய வஸ்வாஸ் இல்லாத ஒரு சிறந்த ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு மாதம்தான் இந்த ரமலானுடைய மாதமாகும். அதே போன்று நாம் அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அல்லாஹ்வை மாத்திரம் வணங்க வேண்டும், அவனுக்கு மாத்திரமே இபாதத் செய்ய வேண்டும். அவன் எம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான், நாம் அவனை பார்க்காவிட்டாலும் அவன் எம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற நிலைப்பாடோடு வணக்க வழிபாடுகளை இஹ்லாஸோடு, ஈமானோடு, இஹ்திசாபோடு நாம் அமைக்கக்கூடிய ஒரு காலம்தான் இந்த ரமலானுடைய காலம். நாம் நோன்பு நோட்டிருக்கும் பொழுதும் நாம் தவறான வார்த்தைகளை பேசாமல் அதிலிருந்து தவிர்ந்திருக்கின்றோம். அதே போன்று எமது மனோ இச்சை, நாம் என்ன பாவங்களை செய்ய வேண்டும் என்று நாடினாலும் அதனை செய்யக்கூடாது. இது ரமலானுடைய மாதம் என்று தன்னை தானே கட்டுப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ரமலானுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எமது உள்ளத்தையும் எமது நப்சையும் எமது உடலையும் பாவமான காரியங்களை விட்டு தடுத்து இந்த உலகத்திலே வாழ்ந்து ஒரு புனிதமானவனாக இந்த உலகத்தில் ஒரு மனிதன் ஆக வேண்டும். தன்னை சந்திக்கின்ற பொழுது சிறந்தவனாக அவன் தன்னை சந்திக்க வேண்டும் என்ற நோக்கோடு வல்ல இறைவன் அல்லாஹு தாலா எமக்கு இவ்வாறான சந்தர்ப்பங்களை தந்து கொண்டிருக்கின்றான். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று எமது வாழ்க்கையில் நாம் செய்கின்ற தவறுகளை நாம் எமது உள்ளத்தால் கட்டுப்படுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் எமது உள்ளங்களை நாம் ஆள வேண்டும், எமது உள்ளங்கள் எம்மை ஆளக்கூடாது, எமது நப்சுகள் எம்மை ஆளக்கூடாது, நாம் எமது நப்சுகளை ஆள வேண்டும் என்கின்ற ஒரு பாடத்தை தரக்கூடிய ஒரு மாதம்தான் இந்த ரமலானுடைய மாதம். சகோதரர்களே, பொதுவாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ருப்ப சாயிமின் லைஸ லஹு மின் சியாமிஹி இல்லல் ஜூ. சில மனிதர்கள் நோன்பு நோட்கின்றார்கள், அவர்களுடைய நோன்பிலே இருந்து அவர்களுக்கு எதுவும் கிடையாது, எதை தவிர என்று சொன்னால் அவர்கள் வெறுமனே பசித்திருந்ததை தவிர. சில மனிதர்கள் நோன்பை நோற்றுக்கொண்டோ தன்னுடைய நாவை கட்டுப்படுத்த முடியாமல் தவறான வார்த்தைகளை பேசுகின்றார்கள். தனது உடல் உறுப்பால் அடுத்தவர்களுக்கு அநியாயம் செய்ய முடியாமல் இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் தன்னுடைய உடல் உறுப்புகளை கட்டுப்படுத்த முடியாமையினால் அடுத்தவர்களுக்கு அநீதி இழைத்து விடுகின்றார்கள். இது மிக பெரும் ஒரு பாவமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று நோன்பை முறிக்கக்கூடிய காரியமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நோன்பை நாம் பாழாக்கக்கூடிய ஒரு விடயங்களாக இவைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே எமது நப்சையும் எமது நாவையும் எமது உள்ளத்தையும் நாம் கட்டுப்படுத்தக்கூடிய அந்த பயிற்சியை எடுக்கக்கூடிய ஒரு மாதம்தான் இந்த ரமலானுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று ரமலான் தரக்கூடிய பல படிப்பினைகள் என்னவென்று சொன்னால், ஏழையினுடைய பசியை ஒரு வசதி படைத்தவர், ஒரு பணக்காரர் அறியக்கூடிய ஒரு மாதம்தான் இந்த ரமலானுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு ஏழை பசித்திருந்தால் அந்த பசியினூடாக அவன் எவ்வாறான சோதனைகளை மேற்கொள்கின்றான் என்கின்ற அந்த பயிற்சியை, அந்த பாடத்தை, அந்த படிப்பினையை தரக்கூடிய ஒரு மாதம்தான் இந்த ரமலானுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் செய்கின்ற வணக்க வழிபாடு என்பது அல்லாஹுக்கு பொருத்தமானதாக இருக்க வேண்டும். இதனால் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் நோட்கின்ற நோன்பை அல்லாஹுக்கு பொருத்தமானதாக நோற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று பருப்ப காயிமின் லைஸ லஹு மின் கியாமிஹி இல்ல ஸஹர், சில மனிதர்கள் நின்று வணங்குகின்றார்கள், அவர்களுடைய வணக்க வழிபாடுகள் நின்றும் அவர்களுக்கு எதுவும் கிடையாது, அவர்கள் வெறுமனே இரவு நேரங்களில் விழித்திருந்ததை தவிர என்று சொன்னார்கள். பொதுவாக அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் நின்று வணங்குகின்றோம், கஷ்டப்பட்டு நேரங்களை ஒதுக்கி எமது உடல் உறுப்புகளை அசைத்து நாம் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுகின்றோம். இந்த வணக்க வழிபாடுகளுக்கான பூரண நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் நாம் செய்கின்ற வணக்க வழிபாடுகளுக்கு எந்தவித பெருமதிகளும் இல்லாமல் ஆகிவிடும். அதே போன்றுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் காம ரமலான ஈமான வஹ்திசாபன் உஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, யார் ஈமானோடும் இஹ்திசாபோடும் அல்லாஹ் எம்மை பார்த்துக் கொண்டிருக்கின்றான் என்ற எண்ணத்தோடும் யார் நின்று வணங்குகின்றாரோ அவருடைய முந்திய பாவங்களை அல்லாஹ் தஆலா மன்னிக்கின்றான் என்பதாக நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அதே போன்று யார் ஈமானோடும் இஹ்திசாபோடும் அவர் நோன்பு நோட்பாரோ அவருக்கும் அல்லாஹு தாலா முந்தைய பாவங்களை மன்னிக்கின்றான் என்கின்ற கருத்தை நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இன்று ரமலானுடைய 16வது நாளிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். நாம் இன்றைய இரவு ரமலானுடைய 17வது இரவு எமக்கு இஸ்லாமிய வரலாற்றில் மிக பெரும் ஒரு பாடத்தை தரக்கூடிய ஒரு நாள் தான் ரமலானுடைய 17வது நாள். ஏனென்று சொன்னால் பத்ர் யுத்தம் நடந்த இந்த இஸ்லாத்தை சஹாபாக்கள் உயிர்ப்பித்த அல்லாஹு தாலா உயிர்ப்பிக்க வைத்த ஒரு நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கின்றான், வலக்கத் நஸரக்குமுல்லாஹு பிபத்ரி வ அன்தும் அதில்லா.
நாங்கள் பத்ர் சஹாபாக்களுக்கு அந்த பத்ர் களத்திலே உதவி செய்தோம் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எமக்கெல்லாம் தெரியும் அந்த பத்ர் யுத்தம் எவ்வாறான ஒரு நேரத்துக்கு மத்தியிலே நடந்தது என்று தங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். ஏனென்று சொன்னால் இந்த முஸ்லிம்களின் மீதும் அதேபோல் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் சோதனைகளும் வேதனைகளும் அதிகரிக்கின்றது. அதை அந்த முஷ்ரிக்கீன்கள், அந்த காபிர்கள் அவர்களுக்கு நோவினையை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நோவினையிலே இருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் என்ற அந்த பயணத்தை மேற்கொண்டார்கள். அதற்கு பின்னால் அங்கு இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே அல்லாஹு தாலாவினுடைய கட்டளை வருகின்றது. வகாத்திலு ஃபீ சபீலில்லாஹி அல்லதீன யுகாத்திலூனக்கும் வலா தஅதது இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஅ்ததீன். அவர்கள் எல்லை மீறக்கூடியவர்கள், எல்லை மீறுவதை அல்லாஹு தாலா விரும்ப மாட்டான். நபியே நாயகமே, நீங்கள் அந்த கொடிய காபிர்களோடு நீங்கள் யுத்தம் செய்யுங்கள் என்பதாக கட்டளை வந்தவுடன் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களை அழைத்து அவர்கள் அந்த காபிர்களோடு யுத்தம் செய்வதற்கு தயாராக இருக்குமாறு கூறினார்கள். அதனை அடுத்ததாக அந்த ஷாம் நாட்டிலே இருந்து அந்த கொடிய காபிர்கள் அபு சுஃபியான் என்கின்ற அந்த பெரும் காபிராக ஆரம்பத்தில் இருந்தார், பின்னர் இஸ்லாத்தை ஏற்றுவிட்டார். அந்த அபு சுஃபியானுடைய தலைமையின் கீழ் அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். வருகின்ற நேரத்திலே இந்த பத்ர் களத்தினுடைய யுத்தம் தயாராக ஆரம்பிக்கின்றது. இதனை அறிந்த அபு சுஃபியான் பல தந்திர பாயங்களை மேற்கொள்கின்றான். இருந்தும் அந்த பத்ர் களத்திலே சந்திக்க வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்படுகின்றது. அன்சாரி சஹாபாக்கள், முஹாஜிரின்கள், மக்காவாசிகள், மதீனா சஹாபாக்கள் போன்ற இரண்டு படைகளை கொண்டும் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 314க்கும் மேற்பட்ட சஹாபாக்களை அழைத்துக் கொண்டு அவர்கள் அந்த பத்ர் களத்தை சந்திக்கின்றார்கள். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரவு முழுதும் அழுகின்றார்கள், அழுகின்றார்கள், துஆ செய்கின்றார்கள். யா அல்லாஹ், இந்த பத்ர் களத்தில் எங்களுக்கு உதவியை தந்து விடுவாயாக என்று. அதே போன்று வல்ல இறைவன் அல்லாஹு தாலா அந்த நபியின் மீது மிகவும் இரக்கமுடையவன். அல்லாஹு தாலா மலக்குமார்களை இறக்கி அந்த பத்ர் களத்திலே மிக பெரும் ஒரு உதவியை, ஒத்தாசையை கொடுக்கின்றான். அந்த பத்ர் களத்திலே அவர்கள் வெற்றி அடைகின்றார்கள். இந்த பத்ர் களத்திலே அந்த பத்ர் யுத்தத்தை சந்திக்கின்ற பொழுது அந்த மலக்குமார்களுடைய உதவி கிடைத்ததன் காரணமாக பல சஹாபாக்களுடைய உயிர்கள் பாதுகாக்கப்படுகின்றது. வெறுமனே 14 சஹாபாக்கள் மாத்திரமே அவர்கள் ஷஹீதானார்கள், கொலை செய்யப்பட்டார்கள். அல்லாஹு தாலா அந்த பத்ர் சஹாபாக்களுக்கு கொடுத்த பெருமதி, அவருடைய முந்திய பிந்திய பாவங்களை அல்லாஹு தாலா மன்னித்து கொடுத்தான். அதே போன்று காபிர்களிலே 70 காபிர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அந்த பத்ர் களத்திலே 140 காபிர்கள் அதிலே சிறை பிடிக்கப்பட்டார்கள். அல்லாஹு தாலா இந்த இஸ்லாத்துக்கும் இந்த தீனுக்கும் அந்த நபிக்கும் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தான் என்பதை அல்லாஹு தாலா குர்ஆனிலும் அதே போன்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலும் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே எமக்கு மிகவும் ஒரு படிப்பினையை தரக்கூடிய ஒரு பாடம். ரமலானுடைய மாதம் சஹாபாக்கள் நோன்பு நோற்றிருக்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்திலும் அல்லாஹ் தஆலாவுடைய கட்டளை, நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளைக்கு எந்த மாறும் செய்யாமல் நபிக்கு கட்டுப்பட்டு அவர்கள் இந்த இஸ்லாத்துக்காக வேண்டி உயிரை தொடர்ந்து கொடுப்பதற்காக அவர்கள் வெளிக்கிட்டார்கள், அவர்கள் புறப்பட்டார்கள் என்பதை பார்க்கின்ற பொழுது இந்த தீனுக்காக வேண்டி நாமும் முயற்சி செய்ய வேண்டும், நாமும் பல முயற்சியில் ஈடுபட வேண்டும் என்கின்ற பாடத்தை எமக்கு தந்து கொண்டிருக்கின்றது. இஸ்லாம் தீன் மார்க்கம் என்று எமக்கு முன்னால் எந்த விடயம் வந்துவிட்டாலும் இந்த உலக அற்ப சந்தர்ப்பங்களை நாம் விட்டுவிட்டு, அந்த உலகத்தை விட்டுவிட்டு நாம் மறுமைக்கும் அந்த தீனுக்கும் சந்தர்ப்பத்தை வழங்க வேண்டும். எமது செல்வங்களை இந்த தீனுக்காக வேண்டி செலவழிக்க வேண்டும். அதே போன்று எமது உடல் உறுப்புகளை இந்த தீனுக்காக வேண்டி நாம் செலவழிக்க வேண்டும் என்கின்ற பாடத்தை பெற வேண்டும் சகோதரர்களே. எனவே அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய மாதத்தை அடைந்த நாம், இந்த ரமலானுடைய மாதம் ஒரு விருந்தாளியாக எம்மிடத்தில் வந்திருக்கின்றது, எம்மை விட்டும் பிரிந்து செல்ல இருக்கின்றது. அது அல்லாஹ்விடத்திலே சென்று, நான் உன்னுடைய அடியானிடத்திலே சென்றேன், அவன் என்னை இவ்வாறு இவ்வாறு கவனித்தான், இவ்வாறு இவ்வாறு கவனிக்கவில்லை என்பதாக எம்மை பற்றி முறைப்பாடுகளை முன்வைக்க உள்ளது. எனவே வந்திருக்கின்ற ரமலான் வெறுமனே ஒரு மௌனியாக செல்வது கிடையாது, அது எம்மை பற்றிய முறைப்பாடுகளை அல்லாஹ்விடத்திலே முன்வைக்க உள்ளது என்கின்ற எண்ணம் எம்மிடத்திலே இருக்க வேண்டும். நான் எவ்வாறு எமது வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்தால் அவரை உபசரித்து கண்ணியப்படுத்தி அனுப்புவோமோ, அதே போன்றுதான் ரமலான் எம்மிடத்திலே வந்திருக்கின்றது. வந்திருக்கின்ற அந்த ரமலானை கண்ணியமான முறையிலே நாம் நடந்து கொண்டு அதிலே எந்தெந்த வணக்க வழிபாடுகளை நாம் செய்ய வேண்டுமோ, குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் என்பதால் அதிகமாக குர்ஆன் ஓதுவது, அதிகமாக திக்ர் செய்வது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான்கு விடயம் இந்த ரமலானுடைய மாதத்திலே செய்ய வேண்டும். அதிலே இரண்டு விடயங்கள் உங்களுடைய ரப்பை திருப்திப்படுத்த வேண்டிய விடயங்கள், அதிலே மற்ற இரண்டு விடயங்களும் நீங்கள் மனிதர்கள் அதை விட்டும் தேவையற்று இருக்க மாட்டார்கள். அதிலே அந்த ரப்பை திருப்திப்படுத்தக்கூடிய விடயங்களை பற்றி நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நீங்கள் அதிகமாக ரமலானுடைய மாதத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை அதிகமாக ஓதிக்கொள்வது, அதே போன்று இஸ்திக்ஃபாரை அதிகமாக ஓதிக்கொள்வது. அதற்கு பின்னால் உள்ள இரண்டு விடயங்கள் என்னவென்று பார்த்தால், அந்த இரண்டு விடயங்களும் மனிதர்கள் எக்காலமும் தேவையற்று இருக்க முடியாது. அந்த இரண்டு விடயங்களும் தான் சுவர்க்கத்தை கேட்பதும் நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுவதும். இந்த உலகத்திலே நாம் அனுப்பப்பட்டது சுவர்க்கத்தை நாம் தேடிக்கொள்வதற்காக வேண்டிதான், நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற்றுக்கொள்வதற்காக வேண்டிதான். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வந்திருக்கின்ற ரமலானை சரிவர கவனித்து சரிவர அதனை பயன்படுத்தி அதனுடைய பூரண நன்மைகளை அடைந்த கூட்டத்திலே வல்ல இறைவன் அல்லாஹு தஆலா எம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.